வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. மதர்வசமாயுற்றுழல்வாரும் மாதவெம நாமற்றிரிவாரும் திதகல ஓதிப் பணியாரும் தினரக மீதிற்றிகழ்வாரே. நாதவொளி ஏனர் குணசீலா நாரியிரு ஓரை புணர்வேலா சொதி சிவஞான குமரேசா தோமில் கதிர்காம பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. மதர்வசமாயுற்றுழல்வாரும் மாதவெம்ம நாமற்றிரிவாரும் திதகல ஓதி பணியாரும் தினரக மீதிற்றிகழ்வாரே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.